நம்பிக்கை போயிருச்சு, இருந்தாலும் என்ன திருப்பி கூப்பிட போறாரு, வச்சு செய்ய போறாரு அப்படின்னு. அதே மாதிரி சென்னைக்கு வந்தோடனே திருப்பி brother, ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ், இது இந்த சீன் இந்த சீன் இந்த சீன் அப்படின்னு. இங்க திருப்பி டப்பிங் ஸ்டுடியோல போனா திருப்பி முதல் சீன்ல ஆரம்பிச்சு கடைசி சீன் வரைக்கும். எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் அந்த டயலாக் ஃப்ளோ பிடிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்லாங்கை பிடிக்கணும். இப்போ ஸ்லாங் எல்லாமே பிடிச்சாச்சு, டயலாக் ஃப்ளோ மலையாளத்துல ஃப்ரீயா வந்துருச்சு. இப்போ பெர்ஃபார்மன்ஸ்ல ஸ்கோப் பண்ணலாம்னு சொல்லிட்டு திருப்பி ஃபுல்லா பேச வச்சாரு. பட் அதுக்கும் ரொம்ப thanks, because audience அதை பாக்குறப்போ அதை ஆத்தென்டிக்கா நம்புறோம். எஸ், நான் ஒரு தமிழ் பையன் தான் லிவிங் இந்த பார்டர்ஸ். அவங்க சொன்ன மாதிரி BALTI வந்து அந்த தமிழ்நாடு கேரளா பார்டர்ல நடக்கிற ஒரு கதை. ஸோ தமிழ் பையனா நான் நடிச்சிருக்கேன், but who knows Malayalam. But இருந்தாலும் அந்த அந்த பார்டர்ல வாழ்றவங்க மலையாளமும் பர்ஃபெக்டா பேசுவாங்க, தமிழும் பர்ஃபெக்டா பேசுவாங்க. ஸோ என்ன பாக்குறப்ப யாருமே பாயிண்ட் அவுட் பண்ணிடக்கூடாது, என்னடா ஒரு டப்பிங் இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அதுக்காக எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்ட உன்னியும் அவரோட கோ டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இது நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாலா சாரை பத்தி ஆரம்பிச்சேன். மலையாளத்தை நான் ஃபுல்லா பேசி முடிச்சோன்னே இங்க தமிழ் தானே, அது ஹாஃப் டேல அடிச்சு முடிச்சிடலாம், டயலாக்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் உட்காந்தா ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி வந்து லிப்சிங்க் மாறாம எவ்வளவு பெர்ஃபெக்டா அந்த ஆத்தென்டிசிட்டி மாறாம நம்ம பார்க்கும்போது ஒரு தமிழ் படம் மாதிரியே இருக்கணும் பாக்குறதுக்கு, அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட்ஸ் வந்து பாலா சார் எடுத்து போட்டாரு. நான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அதை பாக்குறப்போ, எவ்வளவு அழகா வந்து இப்ப கூட ரீசெண்டா லோகா அந்த மாதிரி படங்கள்லாம் கூட பாலா சார் தான் பண்ணிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவர் கூடவே உட்காந்து சின்ன சின்ன விஷயங்கள் மாத்தி மாத்தி பேச வச்சாரு. ஸோ தமிழ் வெர்ஷனும் ரொம்ப நல்லா வந்திருக்கு, ஒரு ப்ராப்பர் தமிழ் படம் பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் அகேன் இவங்க எல்லாரோட சார்பா நான் கேட்டுக்கிறேன், எல்லாருமே வந்து படம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much once again for this opportunity. எப்படியாச்சும் பிரீத்தியோட ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசணும்னு பார்த்தேன், ஏன்னா பட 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 படன்னு பயங்கரமா தமிழ்ல பேசிட்டாங்க. So thank you thank you so much. இப்போ இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு நடிகரா இங்க பேசினேன். நான் ஒரே ஒரு வார்த்தை ஒரு ஹஸ்பண்டா இங்க பேசிடுறேன். ஆங்கர் பண்ண கீக்கி வந்து ரொம்ப நல்லா ஆங்கரிங் பண்றாங்க. எந்த ஸ்டேஜ்லயும் வந்து நான் இதை வந்து சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதில்லை. ஆஹ் நீங்க எல்லாருமே வந்து என்னைக்குமே அவங்களுக்கு ஒரு பெரிய சப் இல்லம்மா நீ சொல்லி கொடுத்துருக்க மாதிரிலாம் பேசலாம், நான் வேற மாதிரி தான் பேசுறேன். இல்ல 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 ஸோ என்னைக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவா நீங்க இருந்திருக்கீங்க. So thank you so much. Please do continue supporting us. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.